பர்சனலா வேற பேசணும்னு சொன்னீங்களா? அதான் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு பரபரப்பா கிளம்பி வந்தேன். என்ன விஷயம் தனமா?
அது வந்து இந்த விஷயத்த எப்படி உங்ககிட்ட பேசுறதுன்னு தெரியல.
ஐயோ, என்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன கூச்சம்? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பேசணும்னு சொல்லி உங்களை வர சொல்லிட்டேன்.
ஆ,
ஆனா இப்ப எப்படி பேசுறதுன்னு தெரியல.
டேய், என்ன இருந்தாலும் தனமாக்கு இதெல்லாம் சொல்ல கூச்சமா தான் இருக்கும். பேசாம நீ ஏன் உன் மனசுல இருக்கிற காதல சொல்லிட்டா என்ன? நான் உங்களை லவ் பண்றேன் தனமான்னு நீ ஏன் தைரியமா முதல்ல சொல்லுடா. சரி, சொல்ல வேண்டியதான்.
அது வந்து சார்.
டேய் கதிரு, தைரியமா சொல்லிடுறா. அப்புறம் இதை விட்டா டைம் கிடைக்கவே கிடைக்காது.